கருப்பசாமி மறுபடி வெள்ளை கோயில் போயிடுச்சு. என் மகளுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும். என் மகளுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும். இப்போ என் மகன் வந்து டாக்டர், நீ வெளியில் உட்கார். என் மகன் டாக்டர் அப்படியே இல்லையா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரியே நல்லபடியாக மாப்பிள்ளை அமைச்சு கொடுக்கணும். அதே போல் நம்ம லைன் பார்த்துட்டு இருக்கிறதும் நல்லபடியாக வருமானம் எனக்கு அமைச்சு கொடுத்து, எனக்கு நல்லபடியாக பணப்பிரச்சனை இல்லாமல் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து நல்ல மாப்பிள்ளையை எனக்கு எவ்வளோ சீக்கிரம் அமைக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் அமைக்கணும். அப்படியே இல்லையா மகளை? அதே போல் அமைச்சு தர ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பை நல்லபடியாக அமைச்சு கொடுத்து உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பை இன்னும் ஒரு அறுபது நாள் பொறுத்துக்க. அறுபது நாளுக்கு மேலே உனக்கு தேடி தானாக அமையும்.
பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கிற சாமி, அது செய்யலாமா வேண்டாமா?
அப்படியா?
ஆ
சரி, முடிவு பண்ணியாச்சு. நான் வேண்டான்னா நீ விட்டுருவாளா?
ஆமாம் ஆமாம்.
விட்டுருவா.
அது அப்படி இல்லை, அது எது அமையணும், அமைஞ்சா நல்லா இருக்குது அப்படின்னா செய்யலாம்.
நான் கேட்குறது எந்த பதில் சொன்னாலும் உனக்கு சம்மதமா?
இல்லை
நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு சொல்கிறேன்.
ம்
பார்த்துட்டு வந்து சொன்னால் எந்த பதில் சொன்னாலும் உனக்கு சம்மதமா?
சரி சாமி.
சம்மதம். இப்போ நான் வேண்டான்னு சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்?
வேண்டான்னு சொன்னால்
விட்டுருவேன். சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரி, அது ஓரளவுக்கு மேட்சாகி வருமே.
சரி
இருந்தாலும் பெருசாக நீ நினைக்கிற அளவுக்கு இருக்காது, ஓரளவுக்கு மேட்சாகி வரும்.
சரி சரி.
இல்லை வேறு பார்க்கலாமா?
ஆ அது சாமி சொன்னால் சரி.
அதனால தான் அது வந்து அது வேணாம் அவ்வளோவா பிரச சரிப்பா, அவ்வளவுக்கா பெருசாக இன்னும் என் கண்ணுக்கு தென்படலை.
சரி.
அதனால் அதை விட்டு அதை விட உனக்கு நல்ல மேட்சாகிற பிள்ளைய உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
ஆ ம் போதும் போதும்.
அப்படி அமைச்சு கொடுத்தா போதும்ல? நீ நினச்சதை விட ரெண்டு மடங்கு நல்லபடியாக இருக்கிற அளவுக்கு உனக்கு வாழ்க்கையில் சரி பண்ணி கொடுத்து, அதே மாதிரி எந்த சங்கட சலிப்பு இல்லாமல் நல்லபடியாக வாழ்கிறதுக்குள்ள வாய்ப்பும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
ம் ம்
அதே போல் கொஞ்சம் பேச்சு வந்து கோபக்கார பிள்ளை, அதுக்கு தகுந்ததாக நல்லபடியாக அமைச்சு நீ எதிர்பார்த்த மாதிரி ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுற லைன் அதுவும் உனக்கு நல்லபடியாக தடை இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா?
ம் போதும் போதும்.
நான் அமைச்சு தரேன்.
அந்த பொண்ணு வந்து பொண்ணு பிடிச்சதா நல்லா அமைச்சு கொடுத்தாரு.
நான் தான் சொல்லிட்டேனே, புள்ள டாக்டருக்கு தகுந்த பிள்ளை பையனுக்கு தேடி அமைச்சு கொடுத்துறேன்.
ஆ ஆமாம்.
அதை பற்றி நீ கவலையே பட வேணாம்.
ஆ
யாரும் குறை சொல்லாத அளவுக்கு உனக்கு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல, நான் அமைச்சு தரேன்.
ஆமாம் அது
உன்னை கொண்டுட்டு போய் கணவன்கிட்ட கொடுத்துரு.
சரி
உன்னை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. எனக்கு கனியில் மட்டும் ஒரு மாலை வேணும். எனக்கு பௌர்ணமிக்கு நூற்றி எட்டு கனியில் ஒரு மாலை, ஒரு ரோஜாப்பூ மாலை, இது ரெண்டும் வாங்கிட்டு வா.
சரி சரி. ஆ சரி.
நீ நினச்சது போலயே ஒரு மூணு மாதத்துக்குள்ளே தேடி அமைச்சு கொடுத்துறேன்.
ஆ சரி.
சரியா? தொண்ணூறு நாள் முடிகிறதுக்குள்ளே உனக்கு நல்ல மாப்பிள்ளையாக கண்ணுக்கு வரேன்.
ம்
வரும்போது உனக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா உனக்கு பிடிச்சதுன்னா நீ பண்ணி வச்சிடலாம், அமைச்சு கொடுத்துருவோம்.
சரி சார். அப்புறம் தொழில் ஒன்று பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
உனக்கு அதுக்கு தான் தொழில் பண்ணலான்னு உனக்கு உத்தரவு இப்போ கனி கொடுத்துட்டேனே.
இல்லை கூட்டாக பண்ணலாம்னு இத்தனை நாள்.
வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தனியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியா? சரி, பௌர்ணமிக்கு எனக்கு கனிமலை கொண்டுட்டு வா, கூட்டம் ஆகுமாகாதான்னு பார்த்துட்டு வந்துட்டு உனக்கு சொல்கிறேன்.
சரி. ஆ சரி.
அதுக்கு முன்னாடி எந்த முயற்சி எடுக்க வேணாம். கருப்பசாமி மறுபடி கூத்தம்பாளையம் போயிடுச்சு. சரிப்பா கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நமக்கு நம்மளோட நகை ஏமாத்தினவங்ககிட்டருந்து பண நகையும் வந்துடணும்.
ஆமாம் சாமி. அவங்க அவங்க மனசை மாற்றி
வந்துடணுமா இல்லையா? மனசை மாற்றி நம்ம போய் கேட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு.
அதனால் எனக்கு நல்லபடியாக அவங்களே திருப்பி எனக்கு கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் சாமி.
அதானே போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக அவனையே கூப்பிட்டு இந்தான்னு கொடுக்க வச்சிட்றேன்.
சாமி.
அதனால் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடனும் வாங்கியிருக்கோம்.
ஆமாம் சாமி.
அவள்தானே கைமாத்து.
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அவங்களே திருப்பி உனக்கு கொடுக்க வச்சா போதுமா?
நான் கொடுத்தேன், நான் வாங்கியிருக்கிறேங்க சாமி. ரெண்டு
நீ ரெண்டு லட்சம் வாங்கியிருக்க, பணம் நகை யாரு கொடுக்கணும்?
அவங்க அண்ணன் கொடுத்தாங்க
அதைத்தான் நானும் சொல்கிறேன். நகையை திருப்பி உனக்கு நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி நீ நினச்சதோட உன் பேர் விளங்குற அளவுக்கு என் பிள்ளை போனாலும் எனக்கு நல்லபடியாக என் புருஷனை திருத்தி கொடுத்து எந்நேரமும் குடிச்சிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வேலைக்கு போகாமல் நிம்மதி இல்லாத உனக்கு ஒரு பொழப்பாக இருக்குது.
ஆமாம் சாமி, நிம்மதியாக நிம்மதியாகவே இருக்க முடியல சாமி. ஆமாம் சாமி.
அதனால் இன்னையிலிருந்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கினா போதுமில்ல?
இருபது வருஷமாக நிம்மதியாக இல்லைங்க சாமி.
நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதை கொண்டு உள்ளுக்கு எல்லோரும் சாப்பிட சொல்லிடு. ரெண்டு பேரும் சாப்பிட்ரு. இதை கொண்டு எனக்கு நகை திருப்பி கொடுக்கணும், நீ தான் எனக்கு கூட இருக்கணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி இருப்பிடத்தில் வச்சிரு.
சாமி சாமி சாமி.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறேன். பௌர்ணமிக்கு என்ன வந்து பார்.
பௌர்ணமிக்குங்களா? பௌர்ணமிக்கு வர முடியாது சாமி.
அப்போ அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பார்.
ஆ சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் வந்து சூப்பு வியாபாரம் பண்ணுறேன்ப்பா. சூப்பு சூப்பு வியாபாரம் பண்ணுறது யார்? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் வியாபாரம் பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தன்படலையடாமானே. அதனால் இப்படி வியாபாரம் ஓடி நம்ம எப்போ கடனை கட்டி என்ன பண்ணி என்ன பண்ணுறது? அதனால் கருப்பசாமியை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். வந்து இல்லை போய் காலில் விழுந்துட்டு ஓடு. என்னையிலேருந்து ஒரு பதிமூணு நாள் பொறுத்துக்க. பதிமூணு நாளைக்கு அப்புறம் நீ நினச்சது போல் வியாபாரம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். சரியா? போடுற முதல் வீண் போகாமல் கருப்பன் சரி பண்ணி கொடுத்து எதிர்பார்த்த மாதிரி கருப்பை நல்லபடியாக அமைச்சும் கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. அதே மாதிரி கடனை கட்டிடலாம் சீக்கிரம். இன்னொரு பதிமூணு நாளைக்கு ஒரு சுமாராக இருந்தாலும் நீ எதிர்பார்த்த மாதிரி பதிமூணு நாளைக்கு மேலே நல்ல வியாபாரம் ஓடும். அதனால் இப்போதைக்கு அதே வியாபாரத்தை ஓட்டு. நான் சொல்ல வரைக்கும் மாற்ற வேணாம். அப்படி அமைச்சா போதுமில்ல?
மனைவி வேலை இருக்காங்க.
அப்படியா? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா.
சரிப்பா, நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பேன் நல்லபடியாக உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்துறேன்டாமானே. அதனால் அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இதை கொண்டே வச்சுக்க. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன். இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி erode போயிடுச்சு. நான் வந்து ஆசாரியார். என்னடாமானே, நான் வந்து ஆசாரியார், நீ யார்?
ஆமாங்க சாமி. ஆ சரிங்க.
அதனால் கருப்பசாமி எனக்கு வேலையெல்லாம் ஒரு சுமாராக இருக்குது, எனக்கு எந்த வேலையுமே இல்லை அப்படின்னு நான் வந்து கேட்டேன்.
ஆமாங்க சாமி.
அதே போல் கருப்பசாமி உனக்கு ஃபோன் மூலியமாகவே உனக்கு தொடர்ந்து வேலை வரும்டாமானே அப்படின்னு இப்போ வந்திருக்கணுமே, வருதில்லை.
ஆ வருதுங்க.
அதே போல் இப்போ உனக்கு செய்ய முடியாத அளவுக்கு உனக்கு வேலையை கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? ஓடி போய் காலில் விழுந்துட்ட ஓடு. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக எண்ணெயிலிருந்து இன்னமும் வேலையை எச்சு பண்ணி கொடுத்துறேன்.
சரி சரி.
சரியா? இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
வரேங்க சாமி.
நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு தொழிலும் ஓட்டி கொடுத்து நல்லபடியாக என்னோட ஒரு ஆளை வந்து திருத்தணும். மொதல் யாரை திருத்தணும்?
ஆமாங்க சாமி. பையனை சாமி.
பையனை திருத்தணும். நமக்கு மதிப்பும் இல்லை, அவன் சொல்கிறத காதில் போட்டுக்கிறதும் இல்லை, அதுதானே? அதனால் மொதல் வேலை கொடுத்துட்றேன். இரண்டாவது அவனை வந்து ஒரு ஆறு மாதம் அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். ஆறு மாதத்துக்குள்ளே முழுசாக அவனை குணப்படுத்தி கொடுத்து அவன் அளவுக்கு அவன் நல்லபடியாக இருந்தால் போதும்ல. உன் சொல்படி கேட்க மாட்டேன், கேட்காட்டி அவன் வாழ்க்கை அவன் கரெக்டாக பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும்.
அந்த அளவுக்கு கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி உருவாக்கினா போதும்ல? நான் கருப்பை உருவாக்கி தரவா. இதை கொண்டு நீ வச்சுக்க.
சரி சரி சாமி.
இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிடணும். இன்னும் இருந்து இன்னும் வேலையை உனக்கு எச்சு பண்ணி கொடுத்துறேன். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
இது வீட்டில் வச்சுக்கலாங்க சாமி.
இருப்பிடத்தில் வச்சிரு. என் மகன் சொன்னபடி கேட்கணும், எனக்கு வேலையை முடியாத வேலை கிடைக்கணும் அப்படின்னு என் பேரை சொல்லி வச்சிரு. கூட வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் செட்டி வேலையை போயிடுச்சு. நான் வந்து வெல்டிங் வேலை செய்கிறேன். நான் வந்து வெல்டிங் வேலை செய்கிறேன். கருப்பசாமி சரி சரிப்பா, உனக்கு கடன் ஆகிற அளவுக்கு உனக்கு என்னடாமான பிரச்சனை?
வீட்டு லோனு அது இதுன்னு மாற்றி மாற்றி மீதி எல்லாமே கட்டி.
நீ தான் எல்லாமே கட்டுறியா? நீ தான் கட்டுற. எனக்கு நீ கட்டுற மாதிரி என் கண்ணுக்கு தென்படலையே.
நான் உழ அது வட்டி அது இதுன்னு அப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டிட்டு.
நீ சம்பாதிக்கிறது உனக்கே பத்தாதே.
அதான் நான் சாப்பிட்றது என்னை சார்ந்து இந்த வட்டி கட்டுறதுக்கு, லோன் கட்டுறதுக்கு அப்படியே தான் போயிட்டுருக்கு.
அப்படியா? நான் வந்து சரக்கு டெய்லி ஒரு பத்து புல்லு நான் அடிப்பேன். நீ உனக்கு சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கா இல்லையாடாமானே?
இது
இருக்குது. எனக்கு நான் நிதானம் இல்லாத வரைக்கும் இப்போவே இருக்கிறேன். நீ எப்படி இருப்ப டெய்லி?
நார்மலாக தான் இருப்பேன் எப்பவுமே.
நார்மலாக அளவாக அடிச்சுக்கிறது அப்படி தானே? சரக்கு நீ யார்?
ஒய்ஃபு
சரக்கு அடிப்பானா அடிக்க மாட்டானா? நிதானமாக வருவானா வரமாட்டானா?
வருவேன், சப்போர்ட்டு போடுற நீ. அதனால் கருப்பசாமி உன்னோட குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் நான் சொல்கிற மாதிரி கடைபிடிச்ச அப்படின்னா நீ நாலு லட்ச ரூபா கடனை பற்றிலாம் கவலைப்பட வேணாம், வேலையை பற்றியும் கவலைப்பட வேணாம். இன்னையிலேருந்து உனக்கு வேலையை மூயாத அளவுக்கு தனியாக எடுத்து வேலை செய்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதே போல் எனக்கு பாலும் எனக்கு சரக்கு சுருட்டு ஒரு மாலை எனக்கு வர்ற வியாழக்கிழமைக்கு வாங்கிட்டு வந்து தரணும். சரியா? அன்னையிலேருந்து உனக்கு கடனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து நீ நினச்சது போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நான் சொல்படி கேட்டேன் அப்படின்னா எண்ணி ஒரு வருஷத்தில் கடனை கட்டி கொடுத்துட்றேன். அதே மாதிரி நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று விரயம் ஆயிரும். விரயமாகிற ஸ்டேஜில் என்ன இருக்குது?
வீடு
அதனால் அதை காப்பாற்றணுமா கொடுத்துடலாமா?
காப்பாற்றணும்.
காப்பாற்றணும் அப்படின்னா நீ முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும். இல்லை அப்படின்னா இருக்கிற வீடும் போயிடும். இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக காய் நகர்த்தி போனேன் அப்படின்னா உனக்கு வீட்டை காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக நம்மளை மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தேன். இல்லைன்னா இப்படி ஏமாந்து போயிடுச்சே அப்படின்னு என்ன கேட்கக்கூடாது. சரியா? அதனால் எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. வியாழக்கிழமைக்கு தவறாமல் நீ வரணும். வருவில்ல? கிட்டவா, நீ தவறாமல் வா. நீ நினச்சது போல் உனக்கு நல்லபடியாக கடனை கட்டி பேர் சொல்கிறதுக்கு வீட்டையும் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி தரேன். இல்லைன்னா நீ வந்து அண்ணு கண்ணாடி வேலைக்கு போகலாம், அண்ணு கண்ணாடி கடைக்கும் போகலாம். அந்த சூழ்நிலை தான் இப்போ நடந்துட்டு இருக்குதுராமானே. நடந்துட்டுருக்கா இல்லையா? அதனால் அதே நிலமை தான் நீடிக்கும். நான் சொன்னதை கேட்டேன்னா உன்னைய மனுஷனாக மாற்றி திருப்பி கொண்டு வந்துடலாம். நல்லபடியாக பேச வைக்கணுமா? பேச வைக்கணுமா இல்லையா? இதை நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. என்னை நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும்னு. இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. நான் கூடவே வரம்போ வர்ற வியாழக்கிழமைக்கு நான் சொன்னதை செஞ்சிரு. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் உசிலம்பட்டி வச்சு எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும். என்னடா போனேன், அப்படி தானே? நம்ம ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், அந்த வேலை கிடைக்கணும் அதானே? அதை ஓடி போய் பார்த்துட்டு வந்தேன். அதனால் கேட்ட வேலை கண்டிப்பாக க அமைச்சு கொடுத்துறேன் கருப்பசாமி. சரியா? அதுக்குண்டான முயற்சி நீ எடு. நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பன் உனக்கு காப்பாற்றி கொடுத்து அதே வேலையை உனக்கு நான் வாங்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா.
அதே போல் உனக்கு அந்த வேலையை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம். உனக்கு வேலை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் நான் கேட்பேன், எனக்கு கொண்டாந்து நீ செஞ்சிடணும். அதுக்கப்புறம் தான் உனக்கு நான் என்ன கேட்பேன்னு முடிவு பண்ணுவேன். ஆனால் கேட்ட வேலையை உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதும்ல? அதே மாதிரி இன்னொரு டைம் எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா. எவ்வளோ நாள் அப்படிங்கிறது அதையும் ஓடி போய் பார்த்துட்டு வந்து உனக்கு நான் சொல்லிடுறேன். சரியா? அடுத்த பௌர்ணமிக்கு எனக்கு கொண்டாந்து கொடுக்கணும். கொடுப்பில்ல? நான் அமைச்சு கொடுத்துறேன் உனக்கு. சரியா? அந்த வேலை உனக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். சரிப்பா. நமக்கு வந்து லைசன்ஸ் வந்து கேன்சல். அந்த லைசன்ஸை கருப்பசாமி அதே ஆள் உனக்கு போட்டு கொடுக்க வச்சா போதுமில்ல? அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? போய் பேசிட்டு வந்தியா?
போனேன், மூணு நாளாக பார்க்க முடில. இப்போ அவர் பத்து நாள் லீவில் போயிட்டார் அப்படின்னு இன்ஸ்டியூட் போயிட்டாருட்டாங்க. அவர்
அடுத்த டைம் போனேன் அப்படின்னா போயிட்டு ரெண்டு நாள் வா, அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்றியான். சரியா? இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு போ. ஒரு வாரத்தில் போயிரு. தை அஞ்சாம் தேதிக்கு மேலே லைசன்ஸ் போடுறதுக்கு உண்டான அதே லைசன்ஸ், பழைய லைசன்ஸே கருப்பசாமி பட்டாசு தொழிற்சாலைக்கு உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லடாமான. அதே போல் கருப்பசாமி மகனுக்கு இன்னொரு லைசன்ஸ் பார்த்துட்ருக்கான். அந்த லைசன்ஸும் தடை இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதுவும் கொஞ்சம் ஏறக்குறையா, அதுவும் கொஞ்சம் வேணும்னே கொஞ்சம் இழுத்துட்ருக்கேன். அதனால் அதை மாற்றி உனக்கு உருவாக்கி கொடுத்து ரெண்டையும் உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா
அந்த அதிகாரியுடைய பேர் கேட்டேன்.
கொண்ட இதை கொண்டு படியில் வை, என் பாதத்தில் வச்சுட்டு வந்துரு. அதே போல் கருப்பசாமி நீ நினச்சது போல் தை அஞ்சாந்தேதிக்கு மேலே நீ நினச்சது போல் லைசன்ஸுக்கு உண்டான ஏற்பாடு ஆயிரும். அதை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம். மகனுக்கு இன்னொரு லைசன்ஸ், அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ரெண்டு லைசன்ஸ் அதே மாதிரி தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு கருப்பனை உருவாக்கி கொடுத்து வியாபாரத்தையும் அமைச்சு கொடுத்து அந்த இடத்துல யார் கேன்சல் பண்ணாலும் நீ பண்ணுறதுக்கலாமா உனக்கு உருவாக்கினா போதுமா? அது வந்து வேணும்னே போட்டு கொடுத்து தாண்டா மானே இப்படி நடந்து போச்சு. வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல் லைசன்ஸ் வாங்கி கொடுத்துட்டு யார் உனக்கு போட்டு கொடுத்தான்னு அடுத்த முப்பது நாள் உனக்கு கண்ணுக்கு காட்டுறேன். சரியா? அவனோட சாவகாசம் மட்டும் வச்சுக்க வேணாம். அதுக்கு உண்டான தண்டனை நான் என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டானதை நான் பண்ணி கொடுத்துறேன். அப்படி பண்ணால் போதும்ல? இதை கொண்டுட்டு போய் அது பாங்கா வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் மகனுக்கு கொடுக்க முடியுமா?
சாப்பிட்றது.
பகுதி சாப்பிட்டு உள்ளுக்கு தேய்ச்சி பகுதி குளிக்க சொல்லிடு. நான் கருப்பசாமி நீ நினச்சது போலே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு உன் வேலை கிடச்சிடும். தைரியமாக போய் நான் பார்த்துக்கிறேன். சாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் நம்பி ஒரு வெறிச்சுப்பா கருப்பசாமி. அப்படியாப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் அங்கே எதுவுமே அமைதியே இல்லையே. ஏண்டாமானே, உனக்கு கேஸ் பிரச்சனை தீர்த்து கொடுத்துடணும், தீர்த்தரலாம்.
ஆமாங்க.
வெள்ளாமல் நல்லபடியாக எடுத்து கொடுத்துட்றேன், அதை பற்றியும் கவலைப்பட வேணாம்.
சரி.
வேலையும் நிம்மதியாக கொடுத்துட்றேன். அதனால் பிள்ளை ஒரு பக்கம், என் மனைவி ஒரு பக்கம், ஒரே பிரச்சனை.
ஆமாங்க.
அப்படியே இல்லையா?
ஆமாம்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நான் கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தேன்.
எனக்கு வீடே
பார்த்ததில் நான் சொல்கிறது வரைக்கும் வீட்டு பிரச்சனை, வீடு கட்டணும் கேட்டையில் நானாக கூப்பிட்டு உனக்கு ஒரு டைம் கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன்.
ஆமாம்.
சொன்னேன்னா சொல்லலையா?
சொல்லுங்க சார்.
அப்போ நானாக கூப்பிட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி உன் கணவன் கூட வீட்டுக்கு பிரச்சனை, இப்போ வந்து ஒரு கேஸ் பிரச்சனை தீர்த்து ஒரு தொழில் வச்சு ஓரளவுக்கு வருமானம் வந்து அதுக்கப்புறமா நீ வீட்டை கட்டினா பரவாயில்ல. இப்போ நீ வீடு கட்டினா சண்டை தான் வருமே தவிர வீடு கட்டுற அளவுக்கு பொருளாதாரம் இருக்கா
வாடகைக்குனா சொல்லியிருக்கலாமேன்னு சாமி. இருக்கிற இடம் சரியில்லையா என்னன்னு தெரியல. அப்புறம் உடம்பு
அப்படின்னு நீயே முடிவு பண்ணிக்கிறியா?
நானாக முடிவு பண்ணேங்க சாமி. உடம்புக்கு அப்பப்போ முடியாமல் போயிடுது.
சரி, வீடு மாற்ற சொல்லி யார் சொன்னது?
யாரும் சொல்லலைங்க.
அதனால் நான் தான் முடிவு பண்ணணும். நீ என்ன கேட்க வேண்டியதானே, வீடு நல்லா இல்லையா, இல்லை எல்லாத்துக்கும் உடல்நல சரியில்லாத காரணம் என்னென்னு என்ன கேட்க வேண்டியதானே? அதனால் இன்னும் ஒரு ஆறு மாத காலத்துக்கு அதே வீட்டில் இரு. அதே வீட்டில் நல்லபடியாக வரும்படியும் கொடுத்து நல்லபடியாக வெள்ளாமையும் எடுத்து கொடுத்து வீடு கட்டுறதுக்குண்டான ஏற்பாடு நானாக கருப்பசாமி தேடி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். ஆடி தீர்ந்து ஆவணிக்கு மேலே நீ நினச்சது போல் உனக்கு வீடு கட்டுறதுக்குண்டான வழி நானாக சொல்லுவேன். அது வரைக்கும் எந்த முயற்சி எடுக்க வேணாம், சரியா? நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக நீ நினச்சது போல் வீட்டையும் கட்டி நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதை பற்றியெல்லாம் நீ பயப்படவே வேணாம். ஆனால் வீட்டுக்குள்ளே ஏன் நான் அங்கே தான் இருக்கேன், வாக்குவாதம் பண்ணினேன் அப்படின்னா வீட்டை விட்டு வெளியில் ஒடியாந்துருவேன். வீட்டை விட்டு வெளியில் வந்தால் என்ன நடக்கும்? மகனால் ஒரு பிரச்சனை, அதே மாதிரி வேலையில் ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னு அப்புறம் ஒவ்வொன்றா வந்துடும், சரியா?
ஆமாங்க.
அதனால் இன்னையிலிருந்து வாக்குவாதம்ங்கிறது முழுசாக வரக்கூடாது. வராதில்ல. எனக்கு வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு
சரி.
எனக்கு பால் வாங்கிட்டு எனக்கு மா பாட்டில் மாலை வாங்கிட்டு வா.
சரி. சரி.
வியாழக்கிழமையிலேருந்து உனக்கு பிரச்சனை இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இப்போ வந்த மாதிரி நாலு பேர் வந்துடணும், சரியா?
சரி. சாமி, வியாழக்கிழம ஸ்கூலுக்கு போயிடுவேன். ஞாயிற்றுக்கிழம
சரி வா, வந்துடு.
ஞாயிற்றுக்கிழம. சரி.
நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி இதை அத்தனை பேர் உள்ளுக்கு சாப்பிட்றணும், சரியா? இதை கொண்டுட்டு போய் எனக்கு வீடு கட்டி கொடுக்கணும், நீ தான் கருப்பசாமி என்னை காப்பாற்றி தரணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இன்னையிலேருந்து உனக்கு பிரச்சனை இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். ஆடி முடிஞ்சு ஆவணி மாதங்கும் போது நானாக தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது.
பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. சரியா? நான் சொன்னதை மனசில் மட்டும் வச்சுக்க, இல்லைன்னா இதுதான் பேசு. சரியாடாமான?
ஆமாம்.
அதனால் அடுத்த ஸ்டெப் அதுதான்.
சரி.
அதனால் அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கேன்.
சரி.
இப்போ என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை, அதனால் இப்போதைக்கு விட்டுருவான்.
சரி. சரி.
ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிடுவோம். சரியா? அதனால் எந்த முடிவாக இருந்தாலும் உனக்கு சாதகமாக இருக்கணும், அப்படி தானே?
ஆமாம்.
அதனால் நீ எந்த முடிவு எடுத்தாலும் நல்லபடியாக சாதகமாக இருக்கிற மாதிரி நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துருவான்.
சரிங்க சார்.
நல்லபடியாக அந்த கேஸ் பிரச்சனை சீக்கிரமாக உனக்கு முடித்து கொடுத்துறேன்.
சரி சார். ஓ, இரும்பில் பெரிய நிற்கணும்.
அதை மட்டும் இருந்து பார்த்துட்டு போ.
சரி.